ஹாய் ஆல், டியூஸ்டேயோட மினி vlog பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்னிங் ரொட்டீன் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு பூஜை ரூம் ஓப்பன் பண்ணி விட்டாச்சு. நீங்கள் கிட்ஸ்க்கு லஞ்ச் என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் சாதம் தான் செஞ்சுருந்தேன். கிட்ஸ் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபின்னு சொல்லி நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். அபவ் 70 ரெசிபிக்கு மேலே இருக்கும். நெக்ஸ்ட் குட்டீஸுமே ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. அவங்க கிளம்புனதுக்கப்புறம் நானுமே கொஞ்சம் டீடாக்ஸ் வாட்டர் எடுத்துக்கிட்டேன். நம்ம சேனலில் 100 days weight loss challenge போயிட்டு இருக்குல்ல, ஸோ அதுக்காக தான். அப்புறம் போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வெளியே வந்து பார்த்தா என்னோட ஹஸ்பண்ட் சாமிக்கு பூவும் வெஜிடபிள்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வேலை செய்கிற அம்மாகிட்ட கொடுத்துட்டு போயிருந்தாங்க. அவங்க வெஜிடபிள்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. நான் அதுக்குள்ளே சாமிக்கு பூவை போடலான்னு சொல்லிட்டு பழைய பூவெல்லாம் எடுத்துட்டு மேலே இருக்க முருகருக்கும் பூவை மாற்றிருந்தேன். அப்படியே அந்த அழகு குட்டி தங்கத்தை கொஞ்சம் கொஞ்சிட்டு சாமிக்கு பூ போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. 100 days weight loss challenging வீடியோவுமே பிளேலிஸ்ட்டில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். சாமிக்கு பூவெல்லாம் போட்டுட்டு குலதெய்வம் சொம்பில் வந்து தண்ணி மாற்றி வச்சுட்டு என்னமோ இடிக்குதேன்னு ரொம்ப நேரமாக யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தா கோலத்தை மறந்துட்டேன். நெக்ஸ்ட் அந்த இடம் ஃபுல்லாக தொடச்சி விட்டுட்டு ஒரு புது கோலம் போட்டு விட்டுட்டு வெற்றிலை தீபமும் ரெடி பண்ணி வச்சாச்சு. டிவியில் சஷ்டி பட்டெல்லாம் போட்டு விட்டுட்டு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை சஷ்டி, ஸோ வெற்றிலை தீபம்லாம் ஏற்றி சூப்பராக சாமியை கும்பிட்டு முடிச்சாச்சு. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க செவ்வாய்க்கிழமையோட ஒரே டைம் என்னென்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கமெண்ட்டும் பண்ணிட்டேன். ஆனால் நம்ம இந்த வீடியோவில் சொன்னால் தெரியாதவங்க தெரிஞ்சுப்பாங்கன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். Morning 6 to 7, afternoon 1 to 2, next night பார்த்தீங்கன்னா 8 to 9 o'clock வரைக்கும் செவ்வாய்க்கிழமையோட ஒரே டைம் இதுதான். நான் அப்லோட் பண்ணுற பூஜா vlogsலாம் பிடிச்சிருந்தா மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.